Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாழைத்தண்டுல ஒரு சாலடுங்க. எப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். வாழைத்தண்டை வந்து நம்ம கட் பண்றதுக்கு முன்னாடி அது வந்து தண்ணியில போட்டு வைக்கணும். அது தண்ணியில போட்டு வைக்கலன்னா கருத்து போயிருங்க. அந்த தண்ணி வந்து பெரும் வெறுமனை இருக்காம அதுல கொஞ்சமா தயிரோ மோரோ ஊத்தி வச்சுட்டோம்னா தண்ணியில போட்டாலும் சம்டைம்ஸ் கருத்து போயிரும். அது அப்படியே கருக்காம இருக்குங்க. இப்படி வாழைத்தண்டு வந்து நான் இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்றேன், எப்படி கட் பண்றதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்படி வாழைத்தண்டை வந்து நம்ம வந்து இப்படி கட் பண்ணணும். கட் பண்றப்ப அதுல வந்து ஒரு நாறு ஒண்ணு வருங்க. அந்த நாரை வந்து நம்ம இப்படி எடுக்கணும். பாருங்க, இந்த நாறு இருக்கு இல்லைங்களா, இதை அப்படி எடுத்துடணும். அதே மாதிரி வரிசையா நம்ம கட் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு இந்த நார் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து இதை வந்து இப்படியே வந்து இப்படி இது மாதிரி வந்து நல்லா அப்படி இப்படி சுத்தி திரியாட்டம் பண்ணி காய வச்சு வச்சுட்டோம்னா சாமிக்கு தீபம் ஏத்தனா ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு எங்க பாட்டி சொல்லுவாங்க. நம்ம அது மாதிரி செய்யலாம். இப்ப வந்து இந்த ஸ்லைசஸ் பண்ணி வச்சிருக்கிறத வந்து இப்படி வந்து இது மாதிரி வந்து ஸ்பிளிட் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ஸ்பிளிட் பண்ணி கட் பண்ணி இதை வந்து இந்த நம்ம தயிர் போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த வாட்டர்ல சோக் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணிட்டோங்க. இத வந்து இப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா இப்படி நல்லா நல்லா புழிஞ்சி ஒரு பவுல்ல போட்டுக்கலாங்க. நல்லா புழிஞ்சு வந்து இத வந்து ஒரு பவுல்ல போட்டுக்கலாம். நல்லா பாருங்க, இது மாதிரி புழிஞ்சி பவுல்ல போட்டுக்கலாம். இப்ப வந்து இது நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட வந்து கொஞ்சமா உப்பு போட்டுடலாம். நான் பச்சை மிளகா பாருங்க, ரெண்டு பச்சை மிளகா எடுத்து இது மாதிரி ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கேன். இத மாதிரி இதுல போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு இதுல வந்து லெமனை பிழிஞ்சிடலாங்க. லெமனை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கடுகு தாளிச்சு கொட்டிட்டோம்னா, எதுக்கு கடுகு தாளிச்சு சுட சுட கொட்டுறதுன்னா, இந்த வாழைத்தண்டு வந்து ஒரு குளிர்ச்சியான விஷயம். இந்த சுட சுட கடுகு தாளிச்சு கொட்டுறதால அந்த குளிர்ச்சி தன்மை வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து சளி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஆகாம நல்லா இருக்குங்க. இப்படி இது மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல வாழைத்தண்டு வந்து மலச்சிக்கலை நல்லா தீர்க்கக்கூடியது, நல்ல குளிர்ச்சியானது. அப்புறம் கிட்னில ஸ்டோன் இருக்கிறவங்க வந்து இருக்குது அப்படின்னு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து வாழைத்தண்டு வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கிட்டீங்களா அந்த ப்ராப்ளமே இல்லாம போயிரும். அவ்வளவு சூப்பரான சுவையான ஒரு வாழைத்தண்டு சாலட் வந்து நம்ம எல்லாரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாங்க.